இல்ல ஆண்டவர் உனக்கு செஞ்ச நன்மையை பத்தி பேசி நினைச்சிருக்கிறியா? நினைச்சு பெறேன். உன் பிரச்சனைகள்ல சந்தோஷமா இருப்ப. உனக்குள்ள ஒரு தைரியம் வந்துடும். எப்படி நான் பேசுற காரியம் என்னன்னா, துன்பத்தை எப்படி சந்தோஷமா ஃபேஸ் பண்றதுன்றத பேசிட்டு இருக்கேன். வானத்துல இருந்து மின்னல் மாதிரி என் பிரச்சனை இருக்கு அப்படிலாம் வராது. ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனுக்கு வருகிற துன்பமே அல்லாமல் எந்த துன்பமும் வரல. இதே கடன் பிரச்சனை தான் போன வருஷம் வந்தது, இதே வியாதி தான் போன வருஷம் வந்தது, இதே பிரச்சனை தான் போன வருஷம் வந்தது. அந்த வருஷத்திலே கொடுத்து சுகம் கொடுத்தாரு, இந்த வருஷத்துல சுகம் கொடுப்பாரு. அந்த வருஷத்துல அற்புதம் செஞ்சாரு, இந்த வருஷத்துல அற்புதம் செஞ்சாரு. ஒரு விஷயம் மாறலாம், அந்த வருஷத்துல வேற மாதிரி சுகம் கொடுத்துருக்கலாம், இந்த வருஷத்துல வேற மாதிரி சுகம் கொடுப்பாரு. அந்த வருஷத்துல வேற மாதிரி அற்புதம் செஞ்சிருக்கலாம், இந்த வருஷத்துல வேற மாதிரி அற்புதம். ஆனா அற்புதம் கண்டிப்பா நினைச்சு பாருங்க. சாட்சி எத்தனை சாட்சி சொல்லியிருப்பீங்க. உயிர் போற சூழ்நிலை வந்துடலாம். இதே 2024 இந்த 3ஆம் மாசத்துல போன வருஷத்துல எப்படி இருந்திருப்பீங்க? ஏன் போன மாசம் எப்படி இருந்திருப்பீங்க? எப்படி நடக்க போகுதுன்னு நினைச்ச, எப்படி ஆக போகுதுன்னு நினைச்ச, கர்த்தர் எல்லாத்தையும் முடிச்சு நிக்க வச்சிருக்காருன்னா, இப்போ நிக்க வச்சவர் இனிமேல நிக்க வைக்க வல்லவரா இருக்கா. அவருக்கு ஒரு பேர் ஒன்று, முற்று முடிய ரட்சிக்கிற ஆண்டவர். அவர் பாதியில விட்டு போற மனுஷன் இல்ல, பாதியில டாட்டா காட்டு போற ஃப்ரெண்ட் இல்ல. அவர் உன்னை தொட்டுட்டாருன்னா பரலோகம் போற வரைக்கும் உன் கையை பிடிச்சு கொண்டு போய் உன்னை நிறுத்த வரைக்கும் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். அந்த தேவன் தான் நம்மை ஆராதிக்கிற ஆண்டவர். அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறார்.